அசாவுடைய விஷயத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு வருஷங்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு நூற்றாண்டுகள் என்ன செய்யப்படுது என்று சொன்னால் இந்த அசா பாவிக்கப்படுது. இமாம் ஹுத்பாவுக்கு ஏறும்போது என்ன செய்யறாங்க என்றால் அசாவை எடுக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த சப்ஜெக்டை செஞ்ச விஷயமா இது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிக்கிறாங்களா? திட்ட தெளிவாக நாங்க பார்க்கலாம். அபூ தாவூதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி, அடுத்ததாக அஹ்மதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி, அடுத்ததாக அபூ யாலால பதிவு செய்யப்பட்ட செய்தி என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஜும்மாவுக்கு நாங்க சமூகம் அளிச்சோம். ஃபகாம முதவக்கிஅன் அலல் அஸா, அதாவது ஃபகாம முதவக்கிஅன் அலா அஸன் அவ் கௌசின். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அசாவை வச்சிருந்தாங்கன்றதைத்தான் திட்ட தெளிவாக ஹதீஸ் ஷரீஃப் எங்களுக்கு சொல்லி தருகிறது. அதுக்கு அடுத்ததாக ஃபஹமித் அல்லாஹ வாஸ்னா அலைஹி, அல்லாஹு தஆலாவை அவங்க புகழ்ந்தாங்க, அல்லாஹு தஆலாவை துதிச்சாங்க, அதாவது ஹம்து ஸலவாத்து ஓதுனாங்கன்றதை திட்ட தெளிவாக ஹதீஸ் ஷரீஃப் எங்களுக்கு தெளிவா சொல்லுது.
இமாம் அப்படியே வருவார். அப்படியே வந்து அந்த அசாக்கோலை இமாம் கிட்ட கொடுத்தோன்னா அந்த இசாக்கோ அசாக்கோலை எடுத்துக்கிட்டு மிம்பரில் ஏறி திரும்பி நின்று மக்களுக்கு அப்படியே சலான்னு சொல்லிட்டு அப்படியே அசாக்கோலை இப்படி கையில் வச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருப்பார். அதுக்கு பிறகு பாங்கு சொல்லுவாங்க. பாங்கு சொன்னது பிறகு அந்த அசாக்கோலை பிடிச்சிட்டு எழும்பி பயான் பண்ணுவாங்க. இதைத்தான் ஒரு காலத்தில் பித்அத்து, இது ஒரு நவீன செயல், இது நபி அவர்களுடைய ஒரு இபாதா, ஒரு வணக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல தான் எடுக்கணும். மன் அஹ்தத ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். யார் இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை கொண்டு வாராரோ அது நிராகரிக்கப்பட்டது, அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாதது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இல்லாதது ஒன்று. அப்ப உதாரணத்துக்கு இது இல்லாதது ஒரு பித்அத்துங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னு தெரியுமா? அந்த மஹ்சர் ஓதும்போது அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் சொன்னார்கள், புகாரி முஸ்லிம் இல்ல வருது என்று சொல்றது. இமாம் புகாரி முஸ்லிம் வந்ததே எப்ப? நபி அவர்களுக்கு முதலா பிறகா? அப்ப பிறகு வந்தது. அப்ப இமாம் புகாரி வந்தது பிறகு, முஸ்லிம் வந்தது பிறகு, அதுக்கு பிறகு அவங்க அறிவிச்சதை எடுத்து முதல் இருந்த ஒரு இபாதத்தோட ஜாயின் பண்ணலாமா? அல்லாஹ்வுடைய தூதர் நேரத்தோட சொல்லி தந்த இபாதா இது ஒரு ஜும்மாங்கிறது ஒரு இபாதத். அந்த இபாதத்தை எப்படி ஆரம்பிச்சாங்க? ரசூல்லாவை நாம் அணு அணுவாக பின்பற்றணுங்கிறோம். தீனுங்கிறது கட்டளை, அல்லாஹ்வுடைய கட்டளை, ரசூல்லாவுடைய வாழ்க்கை வழிமுறை, இவை இரண்டையும் அணு அணுவா பின்பற்றி வாழ்றதுல தான் ஈருலக வெற்றியும் தங்கியிருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவை எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்படி பயான் பண்ணாங்க? மிம்பர்ல ஏறி நிற்பாங்க, ஏறுனா உட்கார்ந்துருவாங்க, பாங்கு சொல்லப்படும், அதுக்கப்புறம் எழும்பி உரையாற்றுவாங்க. அதுல அசாக்கோல் எடுத்துன்னு எங்க இருக்குது? இப்ப கேள்வி கேட்டான்னு சொல்லலாம், அசாக்கோல் எடுத்தா தப்பா அப்படின்னு. எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துட்டு ஒருத்தருக்கு நிக்க முடியல, தள்ளாடக்கூடிய வயசு, சரியான வயசான ஒரு இமாமு, அவரால் தானா நிக்க முடியலன்னா அது ஒரு வேற விஷயம், அது நிர்பந்தம். மார்க்கமா இதை எடுக்கிறதா? யங்கான இளந்தரியான சும்மா நிக்க முடியுமான ஒருத்தர் அதை எடுத்துக்கு நிக்கலாமா? எடுக்க இயலாதே. அப்படி ஒரு பிதாத்து. இந்த மஷர் ஓதுறங்கிறது தெளிவான ஒரு பிதாத்து. ஏன்னா புகாரி முஸ்லீம் அறிவிக்கிறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்கன்னு சொல்றதுலயே நமக்கு விளங்கணும் இது பிறகு தயாரிக்கப்பட்டது, முதல் இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹுடைய காலத்துல அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி முஸ்லிம் இமாம் அறிவிக்கிறாங்கண்டு எங்கேயாவது வந்திருக்குமா? அன்னதம்மாம் புகாரி இருந்ததா முஸ்லீம் இருந்ததா? அப்ப பிற்பட்ட காலத்துல உருவானது. உருவானத்தை ஒருத்தர் செஞ்சு அதை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப ஜும்மாவுடைய ஒரு ஸ்டைலே மாறுது. இஸ்லாம் சொன்ன மார்க்கம் சொன்ன ஸ்டைலே வந்து மாறுது. அப்ப நாங்க அது அது பிழை, அப்படியான ஒரு பிழையை நம்ம என்ன செய்யக்கூடாது செய்யக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு ஜும்மாவுக்காக ஒரு இடத்த கூப்பிட்டு இருந்தாங்க. குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய ஜும்மா, ரெண்டு ஹுத்பாவும் தமிழ்ல ஓதுறது அப்படின்னு நம்மளும் அங்க போயிருந்தோம். அங்க போய் பார்த்தா ஒருத்தர் வந்து அசா கோலை தர்றாரு. அந்த மஷூர் ஓதாம தூக்கி அசா கோலை தர்றாரு. அசா கோலை எடுத்து சாத்தி வச்சுட்டு பயான் ஜும்மாவே அதுவாக தான் நான் பேசியிருந்தேன். இப்ப என்னன்னா ஒரு பிதாத்து நடக்கும்போது அதை கா பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ரஆ மின்குமுல் முன்கர ஃபல்யுகையிரு பியதி. கண்ணுக்கு முன்னுக்கு ஒரு தவறு நடக்குன்னா கையால தடுங்கன்றாங்க. கையால தடுக்க முடியுமா இல்லையா? பேச முடியுமா இல்லையா? பேசணும். அது ஒரு பிதாத்து நடக்குது, அது தப்பு அப்படிங்கிறத என்ன செய்யணும், அந்த இடத்துல பேசணும்.